Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் எண்ணாகம புஸ்தகம் அதிகாரங்கள் ஐந்து முதல் எட்டாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஐந்தாவது அதிகாரத்திலே பரிசுத்த கூடாரம் எப்படி பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இங்கே வ- அஹ் தெளிவாக எல்லாவற்றையும் எடுத்து கூறுவதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், பரவக்கூடிய தோல் வியாதிகள் உள்ளவர்கள், பிரமியம் உள்ளவர்கள், இறந்தவர்களின் உடலை தொட்டவர்கள், இவர்கள் தீட்டுள்ளவர்கள் என்று சொல்லி லேவியராகமம் சொல்லுகிறது. இப்படிப்பட்டவர்கள் பாளையத்துக்கு வெளியே அனுப்பப்பட வேண்டும். ஏனெனில் இத்தகைய அசுத்தமான தீட்டுள்ளவர்கள் மத்தியில் தேவன் வாசம் செய்வதில்லை. புதிய ஏற்பாட்டிலே பாவம் இந்த இதற்கு நிழலாட்டமா நிழலாட்டமாய் நீ கொடுக்கப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். பாவம் உள்ளவர்கள், இதோ நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்கிறவர். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், பாவம் மரணத்தை கொண்டு வந்து விடுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவது. நம்மை பரிசுத்தமாய் காத்துக் கொள்ளும்படி தேவ சமூகத்தில் எப்பொழுதும் பரிசுத்த அலங்காரத்தோடு தேவனை தொழுது கொள்ளும்படி நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், கர்த்தர் மோசேக்கு சொன்னபடியே இஸ்ரவேல் புத்திரர் செய்து அவர்களை பாளையத்துக்கு புறம்பாக்கி விட்டார்கள். அதே போல தவறு செய்கிறவர்களுக்கு எப்படி ஈடு செய்ய வேண்டும் என்பதையும் ஆண்டவர் இங்கே சுட்டி காட்டுகிறதை குறித்து பார்க்கிறோம்.
உண்மையற்ற மனைவிக்கு எப்படி சோதனை செய்யப்பட வேண்டும், எப்படி தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் ஆண்டவர் இங்கே சுட்டி காட்டுகிறார். கர்த்தர் மகிமை உண்டாவது. தொடர்ந்து ஆறாவது அதிகாரத்திலே நசரேய விரதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். நசரேயன் என்ற சொல் எபிரேய மொழியில் நாசீர் என்று சொல்ல உச்சரிக்கப்படுகிறது. நாசீர் என்றால் தனியாக பிரித்தெடுக்கப்பட்டவர் என்று அர்த்தமாம். ஒருவன் பிறந்தது முதல் தேவனுக்காக தன்னை ஒப்பு கொடுத்து தேவனுக்காக ஊழியம் செய்யும்படி ஒப்பு கொடுக்கப்பட்டு ஒரு அர்ப்பணிப்போடு வாழ்நாள் முழுவதும் தேவ சமூகத்திலே தேவனுக்காய் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த நசரேய விரதம் சொல்லுகிறது. அவருடைய வித்தியமா வித்தியாசமான வாழ்க்கையில் அவர்கள் தேவனுடைய உன்னத பரிசுத்தத்தை செயலில் காட்டுவார்கள். தங்களுடைய தூய்மையான வாழ்க்கை, கர்த்தருக்கு அர்ப்பணிப்பு ஆகியவற்றால் மக்கள் முன் பரிசுத்தவான்களாக கருதப்படுகிறார்கள். நசரேயனுடைய நசரேய பொருத்தனை முற்றிலும் அவர்கள் தானாகவே முன்வந்து ஏற்றுக்கொள்ளும் ஒன்றாகும். இஸ்ரவேலுக்கு கீழ்கண்ட பாடங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அது தோன்ற வேண்டும். சுயமறுப்பு கிரியைகளிலே தன்னை ஒப்பு கொடுத்திருக்க வேண்டும். தூய்மையாக தன்னை காத்து கொள்ள வேண்டும். நசரேய கட்டுப்பாடான விரத வாழ்க்கை, பூரண அர்ப்பம். ஒவ்வொரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலே புதிய ஏற்பாட்டிலே நம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணர்வோடு, பிரித்தெடுக்கப்பட்ட உணர்வோடு, பரிசுத்தமாய் தேவ சமூகத்திலே நம்மை உலகத்தில் கரைதிரை என்று காத்து கொள்ளும்படி அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த நசரேய விரதத்திலே மதுபானம் பண்ணக்கூடாது. தலையிலே முடியை நீளமாக வளரவிடக்கடவன் என்று தன்னுடைய பலிகள் எல்லாம் சரியாக செலுத்த வேண்டும் என்பதையும் அங்கே நசரேய விரதத்திலே எழுதப்பட்டிருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். தொடர்ந்து ஆசாரியர்கள் இப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆசீர்வதிக்கிற பிரமாணத்தை ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஏழாவது அதிகாரத்திலே ஆசரிப்பு கூடாரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட போது கொடுக்கப்பட்டதான காணிக்கைகளை குறித்து ஆண்டவர் எழுதி வைக்கிற எழுதி வைத்திருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். காணிக்கை உற்சாகத்தோடு கொடுக்கப்பட வேண்டும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தேவனை பிரியப்படுத்துகிற விலை விதத்திலே அமைந்திருக்க வேண்டும். ஆபேலையும் அவன் காணிக்கையும் தேவனை அங்கீகரித்தார். அதே நேரத்திலே காயினுடைய காணிக்கை, காயினுடைய பலி நிராகரிக்கப்பட்டது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. காணிக்கை பகுதியிலே நாம் கவனமாக இருக்க வேண்டியது, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. தொடர்ந்து எட்டாவது அதிகாரத்திலே குத்து விளக்கு அமைகிறதை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. நீ விளக்குகளை ஏற்றும் பொழுது ஏழு விளக்குகளும் விளக்கு தண்டிற்கு நேரே எரிய வேண்டும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், குத்து விளக்கு அது நமது ஆவிக்குரிய ஜீவியத்தை குறிக்கிறது. ஆவிக்குரிய ஜீவியத்தில் எப்பொழுதும் அனல் இருக்க வேண்டும். அது அனல் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்தால் வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஒரு சபைக்கு ஆண்டவர் சொல்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அது எரிந்து கொண்டிருக்க வேண்டும். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. அதில் எண்ணெய் ஊற்றப்பட்டிருக்க வேண்டும். அது எண்ணெய் பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு நாம் எப்பொழுதும் அனல் கொண்டவர்களாய் பிரகாசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தர் அப்போதுதான் கர்த்தருக்கு வருகைக்கு நாம் ஆயத்தமாக முடியும். எரிகிற தீவட்டியோடு இருந்தவர்கள், எண்ணெயோடு இருந்தவர்கள், அந்த புத் புத்தியுள்ள ஐந்து கன்னிகள் கர்த்தருடைய வருகைக்கு அவர்கள் பிரவேசித்தார்கள். கர்த்தருடைய தயாராக இருந்தார்கள். ஆனால் புத்தி இல்லாதவர்கள், எண்ணெய் இல்லாதவர்கள். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே லேவியர்கள் மற்ற கோத்திரத்திலிருந்து தனியே எப்படி பிரிக்கப்பட்டு தனது ஜீவியத்தை எப்படி காத்துக்கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாமும் கூட தேவ சமூகத்திலே பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய், ரத்தத்தினால் கழுவப்பட்ட ஆசாரியர்களாய், ராஜாக்களாய் மாற்றப்பட்டவர்களாய் இருக்கிறோம். இந்த ஆவிக்குரிய ஜீவியத்தை நாம் பரிசுத்தமாய் ஒப்புக் கொடுக்க வேண்டும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.